ஐயப்பன் பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் போது இருமுடி கட்டுவது மிகவும் முக்கியமான ஒரு பக்தி சடங்காகும். இது ஐயப்பனின் வழிபாட்டு முறைமைகளில் முக்கிய இடம் பெறுகிறது. இருமுடி என்பது இரண்டு பைகளாக பிரிக்கப்பட்டு பக்தி உணர்வுடன் கட்டப்படும் ஒரு பை ஆகும். இது ஐயப்பன் பக்தர்களின் சபரிமலை யாத்திரையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இங்கே ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுவது தொடர்பான விரிவான விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. 1. இருமுடி என்றால் என்ன? இருமுடி என்பது இரு பைகள் என்று பொருள்படும். இந்த பையில் இரண்டு பகுதிகள் உள்ளன. முன்பை அல்லது முன்முடி. இது நல்ல செயல்களையும் கடவுளின் அருளை பிரதிபலிக்கிறது. பின்பை அல்லது பின்முடி. இது நம் அறியாமையை, பாவங்களை மற்றும் உலகத்தின் மாயை பிரதிபலிக்கிறது. பக்தர்கள் சபரிமலையில் ஐயப்பனை தரிசிக்க முன்னதாக இந்த இருமுடி பையை சிறப்பு வழிபாட்டு முறைகளை பின்பற்றி கட்டுகின்றனர். 2. யார் இருமுடி கட்டலாம்? மாலை தரித்தவர்கள். ஐயப்பனை வழிபடுவோர் மாலை அணிந்து விரதமிருந்து 41 நாட்கள் சுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். விரதமிருந்து சுத்தமாக இருப்பவர்கள் உணவுப் பழக்கத்தில் கட்டுப்பாடு, தவறான எண்ணங்கள் மற்றும் செயல்களைத் தவிர்த்து பக்தியுடன் இருப்பது அவசியம். குருவின் அனுமதியுடன், குருவின் வழிகாட்டுதலுடன் இருமுடி கட்டுவது வழக்கம். 3. இருமுடி கட்டுவதற்கான பொருட்கள். இருமுடி பையை தயார் செய்ய பல பொருட்கள் தேவைப்படும். அவை: முன்முடிக்கு பொருட்கள்: கொக்குண்டு, தேன், நெய். ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்க தேவையானவை: அரவாண பாயசம். சபரிமலையில் முக்கிய நேர்த்திக் காணிக்கை. புனிதமான தண்ணீர். பம்பா நதி மற்றும் ஐயப்பன் கோவிலில் பயன்படுத்த சந்தனம் மற்றும் குங்குமம். பூஜைக்கான முக்கிய பொருட்கள். பின்முடிக்கு பொருட்கள்: மாலிகை, இமாலய மலையின் திரிபலிகள், பழங்கள். நல்ல நேரத்தை குறிக்க மஞ்சள் பொடி, வெற்றிலையும் பாக்கும். 4. இருமுடி கட்டும் முறை. பக்தரின் தயாரிப்பு. இரண்டு பைகளையும் மெய்யான பக்தியுடன் இணைக்க வேண்டும். விரதத்திற்கேற்ப பைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். கட்டும் முறை. முன்பை மற்றும் பின்பையை பிரிக்கவும். முன்பையில் தெய்வீக பொருட்களை வைத்து அர்ப்பணிக்க வேண்டும். பின்பையில் உலகத்துடன் தொடர்புடைய பொருட்களை வைத்திருக்க வேண்டும். பைகளை இணைக்கும் முறை. இரு பைகளையும் நன்றாக இணைத்து இடையில் கட்டும்போது கட்டுப்பாடுடன் பூச்சட்டையும் வெற்றிலையும் சேர்க்க வேண்டும். கண்காணிப்பு.
குருவின் கண்காணிப்பில் இருமுடி கட்டப்படும். 5. இருமுடி கட்டுவதின் முக்கியத்துவம். பக்தியின் அடையாளம். பக்தர்கள் சுத்தமான மனதுடன் தங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்கின்றனர். தியாகம். இருமுடி என்பது தியாகத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சபரிமலை யாத்திரையின் ஆரம்பம். இதுவே யாத்திரையின் ஆரம்ப நிகழ்வாகும். 6. இருமுடி கட்டும்போது செய்ய வேண்டிய வழிபாடு. குருவை வணங்குதல். குருவின் உதவியுடன் இருமுடி கட்டுவது வழக்கம். பக்தி மந்திரங்கள். சுவாமியே சரணமையப்பா என ஜபிக்க வேண்டும். நெய் நிரப்பு. கோவிலில் நெய் ஊற்றி இருமுடியை சமர்ப்பிக்க வேண்டும். 7. சபரிமலையில் இருமுடி சமர்ப்பிப்பு. ஐயப்பன் கோவிலில் முக்தி, ஆன்மீக பயணம் நிறைவு பெறும். முன்முடியில் உள்ள பொருட்களை ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். பின்முடியை தனது பாவங்களை விட்டுவிடும் பக்தியின் அடையாளமாக பயன்படுத்த வேண்டும். 8. பக்தர்கள் கடைப்பிடிக்க வேண்டியவை. சுத்தமான உடை. கருப்பு அல்லது நீலம் போன்ற உடைகள். தூய்மையான மனம். பக்தியுடன் மனதை சுத்தமாக வைத்தல். குருவின் வழிகாட்டுதல். குருவின் ஆலோசனைகளை பின்பற்றுதல். 9. ஆன்மீக பலன்கள். மனச்சாந்தி, தெய்வீக அருள், அறம் மற்றும் தியாக உணர்வு. உலகியலின் மாயை மீறி ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி பயணிக்க உதவும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.